இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னு வாங்க பார்த்துடலாம். எங்கள் ஊர் ஆறில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தண்ணி இந்தளவுக்கு வந்திருக்குங்க. நான் வந்து பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தேன் இந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு இருந்தது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த சைடில் உள்ள கோயிலெலாம் முழுகி இருந்தது அப்படின்னாங்க. ஆனால் நான் வந்து பார்க்கும்போதெல்லாம் கோயிலெலாம் நல்லாவே தெரிஞ்சதுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகம் தான் வந்தது. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் தண்ணி ஆற்றுல வரும்போது எல்லாம் வீடுகளில் பூந்துடணும் பயந்துட்டுருக்கிற நேரத்தில் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணி எப்பயுமே நைட்டு 10 மணி 12 மணி இந்த மாதிரி தான் எடுத்து விடுவாங்க. எல்லோரும் பயந்துட்டுருக்கும்போது தண்ணி எடுத்து விட்றோம். நைட்டில் விசில் அடிச்சுக்கிட்டு தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சு எல்லாம் ஒடியாங்க ஒடியாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே பயந்துட்டு ஆற்று தண்ணி தான் வீட்டுக்குள்ளே பூந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு மெத்தையில் வந்து நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஞாபகம் தாங்க வந்தது. வாங்க இப்போ சமைக்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்கிற சுண்டைக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். ஏற்கனவே சுண்டைக்காய் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி திரும்ப வைக்கிறதுனால திரும்ப வீடியோ போடுறேங்க. சுண்டைக்காயை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த சீசனுக்கு அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கும், சளி அடிக்கடி பிடிக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் கிடைக்கும் போது இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வத்தல் மாதிரி போட்டு வச்சுட்டோன்னு வைங்களேன். குழம்புக்கு காய் எதுவுமே இல்லாத டைமில் வத்தல் குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா எண்ணெயில் பொரிச்சிட்டு ரசம் சாதத்தோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு பூண்டு பல் 10 எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா புளி கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து நல்லா கரைசிட்டு 2 தக்காளியும் கூட சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே ஒரு திக்கான பதமாக நல்லா கரைசி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அடி கனமான பாத்திரமாக வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் எண்ணெய் சூடு இருந்ததுக்கப்புறமா கடுகு போட்டு தாளிச்சிட்டு பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நிறைய வதங்கணும்னு இல்லை, லைட்டாக கலர் மாறினாலே போதும். ஏன்னா நம்ம சுண்டைக்காயை கூட சேர்த்து நம்ம வெங்காயத்தையும் வதக்கிறதுனால அது கூடவே சேர்ந்து பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு இந்த வெங்காயத்தெல்லாம் முழுசாக சேர்க்கும் போது இந்த புளி கரைசலோடு சேர்ந்து ஊறி அந்த பூண்டு வெங்காயத்தை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துடலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் குழம்பு கசக்குங்கிறதுனால சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம விதையெல்லாம் நீக்கிட்டு செய்கிறதுனால எந்த கசப்புமே இருக்காதுங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். புளி கரைசலோட உப்பும் சேர்த்துருக்கிறதுனால காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு லைட்டாக போட்டுட்டு கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சிடலாம். மூடி போட்டாலுமே நம்ம அடிக்கடி இந்த கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாதி இந்த அளவுக்கு வதங்கினாலே போதுங்க. ஏன்னா மீதி வந்து நம்ம புளிக்கரைசலோடு சேர்ந்து வேகும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஊறி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து விட்டுறலாம்.
இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, பாவக்காய் குழம்பு இதெல்லாம் நம்ம வச்சு எப்படி பழசாக ஆக சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குமோ அதே மாதிரி தாங்க சுண்டைக்காய் குழம்புமே முதல் நாள் வச்சுட்டு பழசாக ஆக சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு குழம்ப கொதிக்க விட்டுடலாம். முன்ன சொன்ன மாதிரி தான் நம்ம அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தா அருமையான நம்மளுடைய சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா வேறு எந்த பொரியலுமே நல்லா இருக்காதுங்க. ஏன்னு வச்சிங்களேன், அந்த பொரியல் வச்சு சாப்பிடும்போது இந்த குழம்புனோட டேஸ்ட்டே நம்மளுக்கு தெரியாத போயிடும். அதனால் இந்த குழம்பு மட்டும் தனியாக ஊற்றி சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சுண்டைக்காயெல்லாம் சாப்பிட்டா சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி வெல்லம் கொஞ்சமாக லைட்டாக கலந்துட்டோம்னு வைங்களேன், அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக அந்த மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னு வைங்களேன், எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சேராத இருக்கிறவங்களும் லைட்டாக வெல்லம் கலந்துட்டால் அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம், எந்த இதுவுமே பண்ணாது. அவ்வளோதாங்க, திக்கான நம்மளுடைய சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.